காசு வேணும், காசு நம்மக்கிட்ட இல்லை. ஏதாவது ஒரு ஏடிஎம்மில் பணம் எடுத்துகிட்டு போயிடலாம். அங்கே ஒரு ஏடிஎம் இருக்குது, ஈக்விட்டி ஏடிஎம். இப்போ தான் உட்காந்து அங்கே போய் எடுக்கலாம். இங்கே ஒரு பேங்க் இருக்குது, Guaranty Trust Bank Rwanda. So main area water இருக்குது கிமிரங்கா. ஃபோர் முதல் பார்த்த இந்த ஈக்விட்டி ஏடிஎம் தாங்க கை கொடுத்தது. இதுதான் அந்த ருவாண்டன் ஃப்ராங்க். ஆக்சுவலாக அந்த இவங்களோட எஃபெக்ட் காலனியாக இருந்ததுனால பெல்ஜியன் வந்து கென்யாவில் ஃபேமஸ்ஸு, ருவாண்டாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ உங்களுக்கு இது மலைத்தொடர்களாக இருக்கிறதுனால உங்களுக்கு டீ காஃபி நிறைய விளையுது. ஸோ உலகம் ஃபுல்லாக இங்கேருந்து நிறைய நாடுகளுக்கு கிகாலியோட மிகப்பெரிய வந்து மார்க்கெட்டு. இங்கே கிடைக்காததே எதுவுமே கிடையாது. டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து காய்கறியிலேருந்து கறி, ரொம்ப ஒரு நம்ம இது வரைக்கும் போன மார்க்கெட்ஸ் இந்த ஆஃப்ரிக்காவில் மாதிரி இது ரொம்ப வந்து ஆர்கனைஸ்டாக இருக்குங்க. இந்த மார்க்கெட்டு பார்த்தாலே எவ்வளோ அழகாக தனித்தனியாக அடுக்கி க்ளீனாக வச்சுருக்காங்க. இது தனியாக இருக்குது முட்டை கடை. அப்படியே உள்ளே போவோம். நெத்திலி கருவாடு மாதிரியே இருக்குது. ராட்டு, குஞ்சு மீன். இதோட டெம்பரேச்சரும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே கடல் மட்டத்திலேருந்து ஒசரத்தில் இருக்கிறதுனால எல்லாமே விளையுதுங்க. ட்ராபிக்கல் ஃப்ரூட்ஸு கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிட்றாங்க. காரணம் சொன்ன பார்த்தீங்களா, மிளகா வருது. ருவாண்டன் மிளகாயும் ஃபேமஸ், ஆனால் கம்மியாக தான் யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ஸ்பை. வாத்து தானே, வாத்து, வான்கோழி, சேவலை பார்த்தீங்களா எத்தச்சோடு இருக்குது. கத்தலாம் மாலாவிலெல்லாம் எங்கே போனாலும் துரத்தல் தான். இவங்களுக்கு சாப்பாடுன்னு அதிகமாக பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் பக்கத்து நாடுகள் மாதிரி கிழங்கு வகைகள் இதுவும் சாப்பிட்றாங்க. பட்டாணி, இந்த மாதிரி இந்த ஐட்டம்ஸு, பருப்பு வகைகள், வாழைப்பழம். நான் சொன்னேனே.
India.
Why you half India?
Yes, I'm from Gujarat.
Why? <laughs> பார்த்தீங்களா?
Me, I'm from Mumbai.
<laughs> Anyway, முன்னாடியே வந்து செட்டில் ஆனவங்களாம் இருக்காங்க நார்த் இந்தியாவிலேருந்து, முக்கியமாக குஜராத்ல இருந்து. ஸோ அந்த நைன்டிஸ் டுவெண்ட்டி தேர்ட்டிஸில் வந்திருப்பாங்களாட்டிருக்கு. அந்த இதுக்கு போடுறதுக்காக கூப்பிட்டு வந்தாங்க. இதெல்லாம் செக்ஷன்ஸு. நான் மொத்தம் நாலு கேட் இருக்குது. இது ஒரு கேட்டு, நம்ம வந்தது ஒரு கேட்டு. அப்படியே போகலாம். Okay, thank you thank you brother. ஒன்றும் இல்லை, இது கேட்டேன். இங்கே வந்து மார்க்கெட் படிக்கும்போது கரும்பு ஜூஸ் இருக்கான்னு. கரும்பு ஜூஸ் தனித்தனி செக்ஷன்ஸாக வச்சு எல்லாத்தையுமே வந்து இது பண்ணிட்டாங்க. ஹலோ, அவகேடோ சாப்பிட்றாங்க நிறையா இங்கே. இங்கே பாருங்களா.
You, you, you want sugar cane?
I just saying no. I just want sugar cane juice.
Super. Sugar cane juice.
Yeah.
Sugar cane juice?
Yeah.
Only juice?
Uh,
Oh, hero, hero.
Rwandan people are very nice, hospitable.
Sure?
Yeah, yeah, yeah. Because I see, because of the problem you had now, like அந்த காலத்திலே வந்து செட்டில் ஆனவங்க நைன்டீன் டுவெண்ட்டிஸ் தேர்ட்டிஸில். ஆ இங்கே பாருங்க, நம்ம வெளியே வச்சு விற்பாங்கன்னு நினச்சிட்டோம், அந்த மாதிரி இல்லை. ஆனால் கொஞ்சம் இஞ்சியும் எலுமிச்சப்பழம் நிறைய போட்டிருக்காங்க. ஃப்ளேவர் நிறைய இருக்குது, பட் சூப்பராக இருக்குது taste. Okay, thank you.
We are going.